நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்த ஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில கோயில் திருவாய்மொழி தொடரிலே திருவாய்மொழியின் நிறைவு பதிகம், கோயில் திருவாய்மொழியின் நிறைவு பதிகம், நம்மாழ்வார் மோக்ஷ பதிகம். இன்னைக்கும் திருக்கோவில்கள்ல நம்மாழ்வார் மோக்ஷ உற்சவம் திருவடி தொழல்னு நடக்கும். எப்போன்னா அந்த ராப்பத்து உற்சவம்னு நடக்கிறது இல்லையா, வைகுண்ட ஏகாதசியிலேருந்து தொடங்கி மார்கழி மாதத்தில் நடைபெறும் ராப்பத்து உற்சவம். அந்த அத்தியன உற்சவம் ராப்பத்து உற்சவத்தின் பத்தாம் நாள் நம்மாழ்வார் திருவடி தொழல். மொத்த திருவிழாவையே நம்மாழ்வார் மோட்ச உற்சவம்னு குறிப்பிடுவார்கள். பத்தாம் நாள் நம்மாழ்வார் திருவடி தொழல் என்ற நிகழ்வு நடைபெறும். நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் எழுந்தருளியிருப்பார். அதுபோல அந்தந்த திவ்ய தேசத்துல அந்தந்த பெருமாள் எழுந்தருளியிருப்பார். நம்மாழ்வார் அப்படியே எழுந்தருளை பண்ணி கொண்டு இதற்கு முந்தைய பதிகம் சூழ்விசும் பணிமுகில் அர்ச்சிராதி மார்க்கம் அதையும் சேவிச்சுட்டு இப்போது நாம் அனுபவிக்க உள்ள பதிகம் முனியே நான்முகனே முக்கண்ணப்பா இந்த பதிகத்தையும் சேவித்துக் கொண்டு அப்படியே நம்மாழ்வார் மெல்ல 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 பெருமாள் திருவடிகளை நோக்கி செல்வார். நம்பெருமாள் திருவடிகள், அதிலே நம்மாழ்வாருடைய தலை இரண்டும் ஒன்று சேரக்கூடிய அந்த மெய்சிலிருக்கும் தருணம் அப்படியே புஷ்பமாறி அப்படியே பொழியும். பூக்கள் அப்படியே நம்மாழ்வாரை மூடி விடுவார்கள். நம்மாழ்வார் பெருமாள் திருவடிகளிலே சேர்ந்து விட்டார் என்பதை குறிக்கும். அப்படி நம்மாழ்வார் மோட்ச பதிகம் என்றே இதற்கு முந்தைய பதிகத்தையும் சொல்லுவார். இன்னும் முக்கியமாக அதுல மானசீக அனுபவம் தான். இப்ப பத்தாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி முனியே நான்முகனே, இதுலதான் வாஸ்தவத்துல பெருமாள் நம்மாழ்வாருக்கு மோட்சம் தருகிறார். இந்த பதிகத்தில் உள்ள பத்து பாசுரங்களிலும் ஆழ்வார் நமக்கு என்ன உணர்த்துறார்னா, முக்தி அளிப்பவன் பகவான், முக்தி அடைந்தோர்க்கு ஆனந்தம் தருபவன் பகவான் என்பதை நம்மாழ்வார் உணர்த்துகிறார். அதுதான் திருவாய்மொழியின் நிறைவான பத்து பாசுரங்கள். முதல்ல இதற்கான அறிமுகம் என்ன அப்படிங்கிறத இந்த எபிசோட்ல பார்த்துருவோம்.
நாளை முதல் ஒவ்வொரு பாசுரமாக அனுபவித்து நம்மாழ்வார் எப்படி மோட்சம் பெற்றாருங்கிறத பார்க்க போறோம். இப்போ உங்கள் மனத்திரையிலே காட்சி. எங்க திருநெல்வேலிக்கு பக்கத்திலே தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் எழுந்துருளியிருக்கார். மானசீகமாக அப்படியே பெருமாள் அவருக்கு பேரனுபவத்தை கொடுத்துட்டார். எப்பேற்பட்ட பேரனுபவம்னா, சூழ்ந்து நின்ற மால் விசும்பில் தொல்லை வழிகாட்ட ஆங்கதனை முற்றும் அனுபவித்துன்னு மணவாள மாமுனிகள் வர்ணித்தபடி அப்படியே மானசீகமாக நம்மாழ்வார் புறப்படுகிறார். அத்தனை உலகங்களையும் கடக்கிறார். இந்த உடல் விட்டு இரவி மண்டலத்தூடேகி இவ்வண்டம் கழித்து இடையில் ஆவரணம் ஏழ்போய் அந்தமில் பாழ்கடந்து அழகார் விரசைதனில் குளித்து அங்கு அமானவனால் ஒளிக்கொண்ட சோதியும் பெற்று அமரர் வந்து வாழ்த்தி வழிநடத்த வைகுந்தம் புக்கு மாமணி மண்டபத்தை சென்று அடியார் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து படியாது மேல் படுக்கையாயிருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தின் இடையில் வடிவாரும் மாமலரால் வலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாராயணனை நன்றாக அனுபவித்துக் கொண்டு அப்படியே யோகத்துல என்ன அனுபவம் என்ன அனுபவம், பெருமாள் எனக்கு மோட்சம் கொடுத்துட்டார், வைகுண்டம் தந்து விட்டார், வைகுண்டத்தை அடைஞ்சுட்டேன், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றேன் அப்படின்னு மானசீகமாக அனுபவித்துக் கொண்டே இருந்த நம்மாழ்வார் அப்படி கொஞ்சம் லேசா கண்ணை திறந்தாராம். கண்ணை திறந்து பார்த்தா புளிய மரம், பூமி, தாமிரபரணி, இன்னும் அடியன் மோட்சம் போலியா? அந்தமில் பேரின்பத்து அடியரோடு. ஓ, அந்த அந்தமில் பேரின்பெல்லாம் வெறும் மனசுல தானா? இன்னும் கண்ணுக்கு கிடைக்கவில்லையா? உட்கண்ணால் தான் கண்டேனா? கட்கண்ணால் காணவில்லையா? வெளிக்கண்ணால் காணவில்லையா? இன்னுமா இங்க இருக்கேன். இப்போ அது எப்படி இருக்கும்னு பாருங்களேன். ஒரு குழந்தைக்கு திடீர்னு சாக்லேட்டை கொடுக்குறாப்புல கொடுத்துட்டு அதுவும் சாக்லேட் சாப்பிட போறோம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சாக்லேட்டை காணும்னா அந்த குழந்தை எவ்வளவு அழும். இதுக்கு நீ சாக்லேட் கொடுக்காமயே இருந்திருக்கலாம். அது போல பெருமாள் எல்லா அனுபவத்தையும் கொடுத்துட்டார். கிட்டத்தட்ட வைகுண்டமே போயிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்த நம்மாழ்வாருக்கு திடீர்னு ஒண்ணுமே இல்ல, பழையபடி இங்கதான் இருக்கும். முதல் பாட்டு எங்க திருவிருத்தம்ங்கிறதா நம்மாழ்வார் பாடிய முதல் பிரபந்தம். அந்த முதல் பாட்டிலேயே பிரார்த்தித்தார் பெருமாள். பெருமாள்கிட்ட பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் எல்லாத்தையும் போக்குன்னு. அந்த முதல் பாட்டு பாடும்போது எங்க இருந்தாரோ அதே இடத்துல இப்பவும் இருக்கார். அதனால நம்மாழ்வார் இப்போது கதறி அழத் தொடங்கினார். பகவானே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய்? என்னப்பா இது, எனக்கு மோட்சமே கொடுத்துட்டேன்னு நினைச்சேன், ஆனா முன்னாடி எந்த இடத்துல இருந்தேனோ அதே இடத்துல கொண்டு வந்து இப்படி வச்சுட்டியே. பரமபதம்னு ஒரு விளையாட்டு விளையாடுறோமே, எல்லாம் ஏணியில ஏறி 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 கரெக்டா தொண்ணூத்தி ஒன்பதுக்கு போகும்போது ஒரு பாம்பு கடிச்சு கீழே தள்ளிடும், பழையபடி இங்கேயே இருக்கிறேனே என்று கதறி அழுதாரா நம்மாழ்வார். இந்த அழுகை எப்படி இருக்குன்னா ஆச்சாரியர்கள் வர்ணிக்கிறார், நம்பிள்ளை ஈட்டுல காட்டுறார். அப்பா அம்மா ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிறார்கள். ஒரு குழந்தை பசி தாகம்னு அழுகிறதாம். அப்ப அந்த அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும், அந்த குழந்தைக்கும் அப்பாவும் அம்மாவும் பக்கத்துல இருந்தும் கூட நான் இப்படி பசி தாகத்தால துன்புற வேண்டுமா என்று அந்த குழந்தை எவ்வளவு வருந்தும். அப்படி வருந்தி பகவானை அனுபவிக்க வேண்டும் என்ற பசி, வைகுண்டத்தை அடைய வேண்டும்ங்கிற தாகம், அதனால கதறி அழுகிறார். தந்தையான பெருமாளும் தாயான பிராட்டியும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐயோ குழந்தை அழறதே, இவ்வளவு நேரம் அழ வச்சுட்டோமே. ஆனா ஏன் பெருமாள் அழ வச்சார்னா, ஆச்சாரியர்கள் சுவைபட விளக்கறா, குழந்தைக்கு ஆழமற்று பசிக்கும் தனையும் சோறிடாத அன்னையை போலே. அம்மா என்ன பண்ணுவாளாம், இதை ஒரு அழகா கதை சொல்லி விளக்குற ஆச்சாரியர்கள். ஒரு அம்மா என்ன பண்ணாலாம், குழந்தை பசிக்கிறதுன்னு சொல்லித்தான், உடனே சாப்பாடு போடல. இன்னும் பசிக்கிறதுன்னுது, சாப்பாடு போடல. குழந்தை கிட்டத்தட்ட அம்மாட்ட அம்மா சாதம் வேணும் சாதம் வேணும்னு கேட்டுது, அம்மா சாப்பாடு போடல. குழந்தை அழ ஆரம்பிச்சுதான், அழுததும் உடனே சாப்பாடு போட்டாளாம். ஒருத்தர் சொன்னார், இந்த அம்மாவுக்கு குழந்தைய அழ வைக்கணும்னு ஆசை, அதுக்காகத்தான் அழ வச்சுட்டு சாப்பாடு போட்டா. கிடையவே கிடையாது. முன்னாடி குழந்தை உணவு வேணும்னு கேட்டது இல்லையா, அதெல்லாம் சும்மா முன்பசி. அந்த முன்பசியில குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டா அந்த முன்பசி ஆறினதும் போதும்னு சொல்லிடும், குழந்தை நன்னா சாப்பிடாது. குழந்தை நன்னா சாப்பிடணும்னா ஆழமா பசி வரணும். பசி வந்து லேசா ஒரு தரம் குழந்தை அழணும். அது அழுததுக்கு அப்புறம் கொடுக்கும் போதுதான் அந்த உணவும் குழந்தைக்கு ருச்சிக்கும். நல்லா சுண்ட பசித்த பின் உணவும்பா. அதுக்கப்புறம் சாப்பிட்டாதான் அது ஆரோக்கியத்தை கொடுக்கும், குழந்தையும் நன்னா சாப்பிடும், உடம்புக்கும் அதுதான் நல்லது. அப்ப அம்மா குழந்தைய அழ வைக்கல, நன்னா பசிச்சப்புறம் சாப்பாடு போட்டா. அது போல பெருமாள் தாயாருங்கிற அந்த பெற்றோர் நம்மாழ்வாருங்கிற குழந்தைக்கு வைகுண்ட அனுபவம்ங்கிற உணவை அவசியம் கொடுக்க போறா. நம்மாழ்வாரும் பெருமாளும் இப்பவே சேர்ந்தா நன்னா இருக்காதான். நம்மாழ்வார் அடையணும்னு பெருமாளும் நன்றாக காத்திருந்து, பெருமாள் அடையணும் நம்மாழ்வாரும் காத்திருந்து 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 அந்த ஆர்வம் முற்றக்கூடிய நிலையில அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தான்னா அந்த ஆனந்தம்ங்கிறதான் இருவருக்கும் பேரின்பமாக இருக்கும். அதனால பகவான் காத்திருந்தான். அது மட்டும் இல்ல, ஒரு சின்ன ருச்சியை உண்டாக்கிட்டு அதை கொடுக்கணும். அதான் அகைன் அந்த குழந்தை உதாரணத்துக்கே வருவோம். குழந்தைக்கு ஒரு உணவுப் பொருளை கொடுத்துட்டு இது எப்படி இருக்குன்னு கேட்டா ரொம்ப நன்னா இருக்குன்னு குழந்தை வாயாலேயே வந்துருத்துன்னா அதுக்கப்புறம் அதே பொருளை கொடுத்தா நன்னா சாப்பிடும். அதனால வைகுண்ட அனுபவத்தை பெருமாள் கொடுக்க போறார். முன்னாடியே ஒரு ட்ரெய்லர் காட்டி எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்கமோ. நம்மாழ்வாருக்கு இன்னும் ஆர்வம் பொங்கி வந்தது. இந்த ஆர்வம் பொங்கி வரத்தான் பகவான் காத்திருந்தான். ஆர்வம் பொங்கி வந்துருத்து. அதனால குழந்தைக்கு ரொம்ப பசிச்சதுன்னா ஒரு நிலையில என்ன பண்ணுமா, அம்மா அம்மான்னு கூப்பிட்டா அவ சாப்பாடு போடுறதா தெரியல. சில குழந்தைகள் அம்மாவை பேர் சொல்லியே கூப்பிடும். அம்மாவோட பேர் என்னவோ சோவன் சோ அதை சொல்லி என்ன இன்னுமா சாப்பாடு போடாம இருக்க கேக்குமா இல்லையா? அது போல இப்ப இந்த பத்தாம் திருவாய்மொழியில பத்தாம் பத்தாம் பத்துல பத்தாம் திருவாய்மொழி இந்த பதிகத்துல நம்மாழ்வார் என்ன பண்ணிட்டார், குழந்தை அம்மாவை பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி முனியே நான்முகனே முக்கண்ணப்பான்னு பகவானை அழைத்து, ஏன் அந்த திருநாமங்களை சொன்னார்ங்கிறது அடுத்த பாட்டு விளக்கத்துல பார்ப்போம்.
பெருமாளோட திருநாமத்தை சொல்லி இங்க வா, எனக்கு சாப்பாடு போடாம நீ என்ன பண்ற அப்படின்னு கூப்பிட்டாராம். ஒரு குழந்தை அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு பசிச்சதுன்னா அதுக்கப்புறம் அம்மாவுக்கு மனம் பொறுக்குமா? தோ வந்துட்டேன்டா குழந்தைன்னு ஓடி வந்து சாப்பாடு போடுவாளா இல்லையா? அது போல முனியே என்று இந்த பதிகத்துல நம்மாழ்வார் அழைத்தவாறே பெருமாளுக்கு இருப்பு கொள்ளல. இதோ வந்துட்டேன் கூப்பிட்டியா, தோ வரேன்னு பெருமாள் அங்கேருந்து கிளம்புறார். நம்மாழ்வாருக்கு பொறுக்கல. நம்மாழ்வார் சொல்கிறார், பெரிய பிராட்டி மேல் ஆணை, மகாலட்சுமி மீது ஆணையிட்டு சொல்கிறேன், என்னை நீ காக்கப் போகிறாயா இல்லையா? நிறைய பேர் சொல்றா இல்லையா, தாய் மேல் ஆணை, தமிழ் மேல் ஆணை, அது மேல் ஆணை, இது மேல் ஆணை. நம்மாழ்வார் சொன்னார், எங்கள் தாயார் மகாலட்சுமி மீது ஆணையிட்டு சொல்கிறேன், என்னை நீ காக்கப் போகிறாயா இல்லையான்னார். பெருமாள் இதோ வந்துண்டே இருக்கேன்னு புறப்பட்டு வருகிறார். நம்மாழ்வார் பெருமாளை வளைத்து பிடித்தார். எனக்கு நீ மோட்சம் தரப்போறியா இல்லையான்னு கேட்டார். மகாலட்சுமி மீது ஆணையினார். குழந்தை அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டார். இனி பெருமாளால் மறுக்கவே முடியாது. பார்த்தா நம்மாழ்வாருக்காக கருட வாகனத்தில், இது ஒரு ஸ்பெஷல் கருட சேவை, வைகுண்டநாதன் நம்மாழ்வாரை தேடி கருட வாகனத்தில் மகாலட்சுமி தாயாரோடு வந்து காட்சி தந்து, வாரும் இந்த கருட வாகனத்திலேயே உம்மையும் அழைத்து அமர்த்தி கொண்டு அப்படியே அதே அர்ச்சிராதி மார்க்கம் முக்தோர் சிர்தின பூர்வ பக்ஷ ஷடுதங் மாச அப்த வாத்த அம்சுமத் கிளௌ வித்யுத் வருண இந்திர தாத்ரு மகிதா சீமாந்த சிந்து ஆப்ளுதா ஸ்ரீவைகுண்டம் உபேத்தியேன்னு வைகுண்டத்தை நோக்கிய பாதையில் நான் அழைத்து செல்கிறேன், இதோ வந்தேன் என்று பகவான் கருட வாகனத்தில் மகாலட்சுமி தாயாரோடு வருகிறான். வந்து இதோ தந்தோம் தந்தோம் தந்தோம்னு நம்மாழ்வார் எந்த மோட்சத்துக்காக இத்தனை காலம் காத்திருந்தாரோ அந்த மோட்சத்தை தந்தோம் தந்தோம்னு ஆழ்வாருக்கு தந்து கருட வாகனத்திலே அழைத்து கொண்டு அவரை மோட்சத்துக்கு கொண்டு செல்கிறான். இதை வர்ணிப்பதுதான் திருவாய்மொழியின் நிறைவு பதிகம். அப்ப பாருங்க, முதல்ல ஆரம்பிச்சார் நம்மாழ்வார் மோட்சம் போகணும் பகவான் கொடுக்கணும்னு. அவருடைய ஆசையெல்லாம் பகவான் நிறைவேற்றி நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுத்த பதிகம் இந்த பதிகம். அவர் ஒத்தர்னு இல்லை, யாரெல்லாம் திருவாய்மொழி சேவிக்கிறாளோ அவ அத்தனை பேரும் தங்கள் வாழ்க்கையின் இறுதியில எப்பேற்பட்ட பேறு பெறப்போகிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய மிகச்சிறப்பான பதிகம் முனியே நான்முகனேன்னு தொடங்கக்கூடிய பதிகம். இதன் சாரத்தை திருவாய்மொழி நூற்றந்தாதியில் மணவாள மாமுனிகள் விளக்குகிறார். பத்து பாட்டுக்கும் என்ன கருத்துன்னா, முனிமாறன் முன்புரை செய் முற்றின்பம் நீங்கி தனியாகி நின்று தளர்ந்து நனியாம் பரமபத்தியால் நைந்து பங்கையத்தாள் கோனை ஒருமையுற்று சேர்ந்தான் உயர்ந்து. முனிமாறன் பகவானையே சிந்தித்த நம்மாழ்வார் முன்புரசை முற்றின்பம் நீங்கி, முன்பதிகத்துல ஏதோ வைகுண்டத்தையே அடைஞ்சாச்சுங்கிற மாதிரி பாட்டு பாடினார். ஆனா அது அனுபவத்துல அவருக்கு இங்க கிடைக்கல, அது ஏதோ வெறும் மானசீக காட்சி தான். அதனால தனியாகி நின்று தளர்ந்து தனித்து விடப்பட்டவரை போல தனியே ஆருயிரேன்னு பெருமாளை கூப்பிடுறார். என்னை இப்படி தனித்து விட்டு விட்டாயே என்று தளர்ந்து வருந்தி நனியாம் பரமபக்தியால் நைந்து பரமபக்திங்கிற நிலையை அடைந்தார். பகவானை விட்டு பிரிந்தால் தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் துடிப்பது போல் துடிக்க ஆரம்பிச்சார். துடித்து பங்கையத்தாள் கோனை தாமரையில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி மீது ஆணை காக்கப் போகிறாயா இல்லையான்னு கேட்க, அந்த பகவான் ஓடி வந்து இவரை காக்க ஒருமையுற்று ஒருமித்த சிந்தையோடு பகவானும் நம்மாழ்வார் மீது சிந்தை கொள்ள, நம்மாழ்வார் பகவானை நோக்கி சிந்தையை செலுத்த, சிந்தனை இரண்டும் ஒன்று சேர்ந்து ஒருமையுற்று சேர்ந்தான் உயர்ந்து. அந்த நித்தியசூரிகள் கோஷ்டியை போய் நம்மாழ்வார் அடைந்து உயர்ந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண தொடங்கினார். கைங்கரியமாகிய பேரு வைகுண்ட மோட்சம், அதை நம்மாழ்வார் பெற்றார் என்பது இந்த பதிகத்தினுடைய சாரம். இப்பவே மனத்திரையில காட்சியை நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். போன பதிகத்துல பெருமாளை மானசீக அனுபவமா வைகுண்டமே போய் சேவிச்சுட்டு வந்துட்டார் நம்மாழ்வார். அது அனுபவத்துல கிடைக்கவில்லையே என்று இப்போது வருந்தி பெருமாளை அழைக்கப் போகிறார். முதல் பாசுரம் அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே கள்வா. முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே கள்வா. தனியே நாருயிரே என் தலைவிசையாய் வந்துட்டு இனி நான் போகலொட்டேன் ஒன்றும் மாயம் செய்யேல் என்னையே. தனியேன் ஆருயிரே என் தலைமிசையாய் வந்துட்டு இனி நான் போகலொட்டேன் ஒன்றும் மாயம் செய்யேல் என்னையே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.